ஒரு முஃமின் அடிக்கடி அதாவது பார்த்து பெருமிதம் அடைய வேண்டிய, இன்னும் சொல்ல போனால் எனக்கு கிடைக்காதா அப்படி என்று ஏங்க வேண்டிய ஒரு விஷயமும் இறை திருப்தி தான். அல்லாஹு தாலா குர்ஆனிலே எங்கெல்லாம் ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன், அதாவது அல்லாஹு தாலாவை அவர்கள் பொருந்தி கொண்டார்கள், அல்லாஹும் அவர்களை பொருந்தி கொண்டான் என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய ஒவ்வொரு இடங்களிலும் ஒரு முஸ்லிமுடைய உள்ளத்திலே வர வேண்டிய ஒரு ஏக்கம், இது மாதிரி அல்லாஹ் எங்களுக்கும் சொல்ல மாட்டானா, அல்லாஹு தாலா எங்களை பொருந்தி கொள்ள மாட்டானா என்கின்ற ஏக்கம்தான் ஒரு முஸ்லிமுடைய உள்ளத்திலே என்ன செய்ய வேண்டும், வர வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆனிலே பல இடங்களில் ஒவ்வொரு நபிமார்களை பற்றி பாராட்டுகிற நேரத்தில் அவர் நல்ல ஒரு அடியாராக இருந்தார், அப்தன் ஷக்கூரா, நன்றியுள்ள ஒரு அடியாராக என்ன செய்தார், இருந்தார். அதே போல பெற்றோருக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு அடியாராக இருந்தார். யார் பாராட்டுகிறான்? அல்லாஹு தாலா. பல நபிமார்களை, பல நல்ல மக்களை அல்லாஹு தாலா பாராட்டுகிறான். அப்படி பாராட்டுகிற நேரங்களிலெல்லாம் எங்களோட உள்ளங்களில் வர வேண்டிய ஒரு பெரிய ஒரு செய்தி, அல்லாஹு தாலா இப்படி என்னை பாராட்டுவானா, அல்லாஹு தாலா இப்படி என்னை அதாவது திருப்திப்படுவானா, பொருந்திக் கொள்வானா என்கின்ற எண்ணம் ஒவ்வொரு முஸ்லிமுடைய உள்ளத்திலும் ஒவ்வொரு விஷயங்களிலும் அவன் எதை எதிர்பார்க்க வேண்டும். காரணம், ஒரு முஸ்லிம் சிறந்த முறையில் யோசித்து பார்ப்பான் என்று சொன்னால், இந்த உலகத்தில் யாரையும் ஒருவர் முழுமையாக 100% திருப்திப்படுத்த முடியாது. இந்த உலகத்திலே ஒரு முஸ்லிம், ஒரு மனிதனை ஒரு எவராலும் 100% உங்களுக்கு திருப்தியான முறையில் நீங்க அவருக்கு திருப்தியான முறையில் நீங்க நடக்க முடியாது. 100% அவருக்கு திருப்தியான முறையில் மனைவியிடத்திலாக இருந்தாலும் தாய் தந்தையரிடத்திலாக இருந்தாலும் சரி, நண்பர்களிடத்திலிருந்தாலும் சரி திருப்திப்படுத்த முடியாது. உங்களாலும் யாருக்கும் 100% திருப்தியாக நடக்க என்ன செய்யாது, முடியாது. இது உலகத்திலே உள்ள ஒரு பொதுவான ஒரு விதியாக நாங்கள் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். உலகத்திலே உள்ள ஒரு பொதுவான ஒரு விதியாக நாங்கள் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்படி என்று சொன்னால் இந்த மாதிரி ஒரு நிலையில் இருக்கிற நேரத்தில் சின்ன விஷயத்தை கூட அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், மனிதரிடத்திலிருந்து பொருந்திக் கொள்கிறான். 60 வருட காலம், 65 வருட காலம் நீங்கள் ஒரு மனிதனுக்கு நல்லது செய்துவிட்டு கடைசி நேரத்திலே அவனுக்கு ஏதாவது நீங்க தவறாக தப்பு தவறுமாக ஏதாவது செய்தால், அவன் விரும்பாத மாதிரி செஞ்சான்னு சொன்னால், நீங்க அந்த மாதிரி நடந்து கொண்டீங்கன்னு சொன்னால் அவங்களோட எல்லா கடந்த காலத்தையும் என்ன செஞ்சிருவான், மறந்துடுவான். மறந்து அடை நீ இப்படி கடைசியில் செஞ்சிட்டாயே என்று தான் அவன் நினைப்பான். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை பொறுத்த வரைக்கும் 65 வருட காலம் நீங்கள் அவனுக்கு துரோகம் இழைத்து அநியாயம் செய்து இணை வைத்து விட்டு கடைசி நேரத்தில் மன்னிப்பு கேட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தையை சொல்லி உள்ளத்திலிருந்து நீங்க சொன்னீங்கன்னா அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், எல்லா விஷயத்தையும் மறந்துடுறான்.
மன்னித்து விடுகிறான். எனவே இறை திருப்தி என்பது மிக இலகுவாக பெற்றுக்கொள்ள முடிந்த ஒரு விஷயம். அல்லாஹு தாலா சின்ன விஷயங்களில் கூட அடியானை பொருந்திக் கொள்கிறான். பெரிய எல்லா பாவங்களையும் மன்னித்து விட்டு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு வேலையை அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், பொருந்திக் கொள்கிறான். ஆனால் அப்படிப்பட்ட ரப்பை நாங்கள் திருப்திப்படுத்தாமல் இருந்தோம் என்று சொன்னால், அந்த ரப்பு எங்கள் மீது திருப்தி இல்லாமல் இருக்கிறான் என்று சொன்னால், அர்த்தம் திருப்தி ரிதா என்ற பகுதியை நாங்கள் என்ன செய்யவில்லை, புரிந்து கொள்ளவில்லை. அன்புள்ள சகோதரர்களே, இந்த உலகத்திலே நாங்கள் பார்க்கலாம், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதனுக்கு எந்த அளவுக்கு ஃபிக்ஹை விளக்கத்தையும் எந்த அளவுக்கு அறிவையும் அல்லாஹு தாலா வழங்கி இருக்கிறானோ அதற்கேற்பத்தான் ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள் என்ன செய்யும், இருந்து கொண்டிருக்கும். இந்த உலகத்துடைய கருப்பொருளை உணர்ந்து அந்த உள்பகுதியை விளங்கி நடக்கக்கூடிய மக்களும் இருக்கிறார்கள். தெரியாமல் இந்த உலக வாழ்க்கையில அதாவது ஆகோ ஓகோன்னு வாழுகின்றவர்களும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு முடிவும் தெரியாது, இந்த வாழ்க்கை எங்கே போகின்றதும் தெரியாது. அப்படி வாழக்கூடிய மக்களும் இருக்கிறார்கள். உண்மையிலே இந்த வாழ்க்கையுடைய ரகசியமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிதா, இறைவனுடைய திருப்தி தான். இறைவன் ஒருவரை திருப்திப்பட்டு விட்டான் என்று சொன்னால் அவனுக்கு இந்த உலகத்தை அல்லாஹு தாலா கொடுப்பான் என்று சொல்லல. அல்லாஹு தாலா ஒத்தனை திருப்திப்பட்டு விட்டான்னு சொன்னால் இந்த உலகத்தை அல்லாஹு தாலா அவனுக்கு கொடுப்பான்னு அல்லாஹு தாலா சொல்லல. ஆனால் இந்த உலகம் இல்லாது விட்டாலும் இருந்தால் எப்படி திருப்தியாக ஒரு மனிதன் வாழுவானோ அதை விட சிறந்த முறையில் அவன் என்ன செய்வான், இந்த உலகத்திலே வாழுவான். அதே நேரம் இறைவன் ஒருவரை திருப்திப்படவில்லை என்றால் அவனுக்கு இந்த உலகத்தை சில பொழுது அல்லாஹ் கொடுக்கலாம். ஆனால் கிடைக்காது விட்டால் எப்படி கவலையோட ஒருத்தன் வாழுவானோ அது மாதிரி தான் அவனோட வாழ்க்கை என்ன செய்யும், இருக்கும். இதான் வாழ்க்கையுடைய சுருக்கமான ஒரு ரகசியம். ஒரு வாழ்க்கையுடைய மிக சுருக்கமான ஒரு விஷயம் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த உலகத்தை சரியான முறையில குர்ஆனும் சுன்னாவும் சொல்லக்கூடிய அமைப்புல புரிந்து ஒருவன் வாழ்ந்தான் என்று சொன்னால் அவனுக்கு சில பொழுது இந்த உலகத்தை இறைவன் கொடுக்காமல் இருக்கலாம். ஆனால் கிடைத்தவனை விட திருப்தியான ஒரு வாழ்க்கை அவனுக்கு என்ன செய்வான், அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அதே நேரம் ஒருவர் வந்து அல்லாஹ்வுடைய திருப்தியை இலக்காக புரிந்து கொள்ளாமல் வாழ்க்கையுடைய வெளிரங்கமான விஷயங்களை வைத்து விட்டும் வாழுகிறான்னு வைங்க, அவருக்கு அல்லாஹ் தஆலா உலகத்தை அள்ளி கொடுத்திருப்பான். ஆனால் இல்லாதவனுக்கு இருக்கக்கூடிய அதே மனோநிலையை என்ன செய்வான், அல்லாஹ் தஆலா அவனுக்கு கொடுத்துடுவான். இது நம்ம வாழ்க்கையில நிறைய இடங்கள்ல மனிதன் போய் மோதுகின்ற இடங்கள்ல நிறைய பார்க்கிறோம். மோதுகின்ற இடங்கள்ல ஒரு 10-15 வருஷத்துக்கு விளங்காது. எங்கேயாவது அடிபட்டு போய் மோதி நஷ்டத்துல விழுகிற நேரத்துல, குடும்பம் பிரிகிற நேரத்துல, சொத்து பிரச்சனை வாருகிற நேரத்துல, கொலை கொள்ளை நடக்கிற நேரத்துல மனிதன் இஸ்லாத்தை திரும்பி என்ன செய்வான், அந்த நேரத்துல பார்ப்பான். எனவே அன்புள்ள சகோதரர்களை, இறை திருப்தி என்றது நம்ம நினைக்கிற மாதிரி சின்ன ஒரு விஷயம் அல்ல. அதாவது பெரிய ஒரு விஷயம் இலேசாக அடைந்து கொள்ள முடிந்த ஒரு விஷயம், பெரிய ஒரு விஷயம் இலேசாக அடைந்து கொள்ள முடிந்த ஒரு பெரிய ஒரு அம்சம் தான் இந்த அதாவது திருப்தி என்பது. இலேசாக அடைந்து கொள்ள முடியும். இந்த ரிதா, அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி வாழுகின்ற வாழ்க்கை தான் ஒரு முஃமினுடைய மிகப்பெரிய லட்சியமாக இருக்கணும். வாயளவில் இல்லை, இது வாயளவில் எல்லாரும் இதை என்ன செய்வார்கள், சொல்லுவார்கள், ஏடா சொல்லித்தானே ஆகணும்.
சொல்லித்தான் என்ன செய்யணும், திருடன் கூட தியரியை சரியா பேசுவான்னு சொல்லுவாங்க. நீங்க கோர்ட்ல நிறுத்தி அவன்கிட்ட வழக்கு விசாரிச்சாலும் ஒரு நாள் அவன் திருட்டு சரியன்னு ஒண்ணு செய்ய மாட்டான், கோர்ட்ல வாதாட மாட்டான். திருட்டு பிள்ளை தான், ஆனா நான் செஞ்ச திருட்டு சரி என்று தான் அவனோட வாதமாக இருக்கும். எது பிள்ளைன்னு சொல்ல மாட்டான், எது சரின்னு சொல்ல மாட்டான். திருடுவது சரியென்று ஒரு நாள் என்ன செய்ய மாட்டான், சொல்ல மாட்டான். எனவே தியரியை உலகத்துல எல்லாரும் பேசத்தான் செய்வாங்க. இன்றைக்கு இறை திருப்தி, இஹ்லாசு, தக்வான்னு பேசக்கூடிய நானாக இருக்கலாம், நீங்களாக இருக்கலாம், பேசுகின்ற எல்லோரும் அதுக்கு தகுதியானவர்கள் அர்த்தம் அல்ல. உண்மையிலே தகுதியானவர்கள் யார் தெரியும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்திருக்கிறான், அறிந்து வைத்திருக்கிறான். சிலர் அதை பற்றி பேசவே மாட்டார்கள். ஆனால் அவர்கள் தான் அந்த வார்த்தைக்கு என்னது, அதாவது மிகவும் தகுதியானவர்களாக என்ன செய்வார்கள், இருப்பார்கள். இப்போ உலகத்திலேயே உண்மையில் ஒரு மூமின் இலக்கு வைத்து வாழ வேண்டிய ஒரு மிகப்பெரிய செய்தியாக அல்லாஹு தாலா கூட குர்ஆனில் சூரத் தௌபா 72 வசனத்துல சொல்றான், வரிதுவானு மினல்லாஹி அக்பர். அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய திருப்தி இருக்கிறது, அதுதான் மிகப்பெரியது என்று அல்லாஹு தாலா. அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கக்கூடிய அதாவது திருப்தி இருக்குதே, அதுதான் மிகப்பெரியது அப்படி என்று சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். நாங்க திருப்தியை இந்த அளவு விசாலமாக புரிந்து கொண்டிருக்கிறோமா என்று கேட்டால் இல்லை. நம்ம ஒரு சாதாரணமான ஒரு சின்ன ஒரு விஷயமாக புரிந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்தை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்துள்ளவர்களுக்கு கொடுப்பதும் தடுப்பதும் உயர்த்துவதும் தாழ்த்துவதும் கண்ணியப்படுத்துவதும் இழிவுபடுத்துவதையும் அதிகாரத்தில் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அவன் திருப்திப்பட்டால் தான் எங்களுக்கு லைஃபே, அவன் திருப்திப்பட்டால் தான் எங்களுக்கு வாழ்க்கையே இருக்கும். அப்படி சாதாரணமாக ஒரு இடத்துல வேலை செய்யக்கூடிய நாம் அவரை திருப்திப்படுத்துறதுக்கு கொஞ்சமா முயற்சி எடுப்போம். ஒரு குடும்பத்தோடு சேர்ந்து வரக்கூடிய நாம் அந்த அதுல பொறுப்பாளராக இருக்கக்கூடியவர்களுக்கு திருப்திப்படுத்த நம்ம என்ன செய்வோம், முயற்சி எடுப்போம். கணவன் மனைவியை திருப்திப்படுத்துவது, மனைவி கணவனை திருப்திப்படுத்துவது, பிள்ளைகள் பெற்றோரை, பெற்றோர்கள் பிள்ளைகளை, நண்பர்கள், இப்படி திருப்திப்படுத்தாதான் வாழ்க்கையை என்ன செஞ்சுக்கிறோம், விளங்கி வைத்திருக்கிறோம். அப்ப டோட்டல் லைஃபையும் தந்த இறைவனுடைய திருப்தி தான் எங்களோட வாழ்க்கையில என்ன செய்யும், அடிப்படையாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனா அந்த அளவுல நம்ம அந்த திருப்தியை என்ன செய்யவில்லை, புரிந்து கொள்ள. வரிதுவானு மினல்லாஹி அக்பர், அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய இறை திருப்தி தான் மிகப்பெரியது. இது அல்லாஹு தாலா ஒரு ஹதீதில் என்ன செய்ய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். நரகத்திலிருந்து ஒரு சிலர் வந்து எடுக்கப்படுவார்கள். அவர்கள் வந்து நரகம் தீண்டி இருக்கும், நரகம் தீண்டி கரித்து போயிருப்பார்கள். அவர்கள் வந்து ஹயாத் என்ற தண்ணீரிலே போடப்படுவார்கள். அதுக்கு பின்னால எப்படி ஒரு வெள்ளத்துல வெள்ளம் போன பின்னால அழகான முறையில அந்த தாவரங்கள் வளருமோ அதுபோல் அவர்கள் அழகாக என்ன செஞ்சிருவாங்க, உடலெல்லாம் மாறிவிடும். அவர்கள் நரகத்திலிருந்து விடுதலையானவர்கள் என்பதை குறிக்க ஜஹன்னமியூன் என்று சொல்லி அழைக்கப்படுவார்கள். அல்லாஹு தாலா அவர்களை சொர்க்கத்துக்குள்ள அனுப்புவான். சொர்க்கத்தில் அனுப்பினோடனே அவர்களுக்கு இந்த அதாவது பன்மடங்காக சொர்க்கம், இந்த உலகத்தை விட பன்மடங்காக சொர்க்கத்துடைய இன்பங்கள் அவர்களுக்கு கிடைக்கும்.
ஒன்றுமே இல்லாத ஒருவருக்கு விடுதலை கிடைச்சதே பெரிய விஷயம். ஆனா சொர்க்கமே முழுமையாக அல்லாஹ் தாலா கூலியை கொடுத்த பின்னால் அவர் அதுக்கு மேல வேற ஒன்றை நினைச்சு பாப்பாரா? வேற ஒன்றுமே இல்லை. ஒரு ஆபத்திலிருந்து விடுதலை என்பதே ஒரு இன்பம் தான். அதுக்கு மேல இன்பத்தை அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிறான், கொடுத்திருக்கிறான். அவர் அதை அதுக்கு மேல கற்பனை பண்ணுவதற்கு அவருடைய சிந்தனையில இடம் இல்லை. அப்ப அல்லாஹு தாலா கேட்பான், உங்களுக்கு இதை விட வேற ஏதாவது தேவையான்னு கேட்பான். அவர்கள் சொல்லுவார்கள், இதை விட வேறு என்ன தேவையால நீ எல்லாவற்றையும் தந்து விட்டாய்ன்னு சொல்லி. அப்ப அல்லாஹு தாலா என்ன செய்வான்னு சொன்னால் திரையை விளக்குவான். அல்லாஹ்வுக்குன்னு ஒரு திரை இருக்குது, அல்லாஹ்வை பார்க்க முடியாத ஒரு திரை இருக்குது. அந்த திரை ஒளியிலானால் ஒரு திரை. அந்த திரை வந்து என்ன செஞ்சிடும், விளக்கப்பட்டுரும். விளக்கப்பட்ட உடனேயே அவர்கள் அல்லாஹ்வை பார்ப்பார்கள். அப்ப அல்லாஹு தாலா சொல்வான், ரிதா இ அலைக்கும் ஃபலா அஸ்ஹது அலைக்கும் அபதா. அடுத்தது என்ன அப்படின்னு அவங்க கேட்டாங்க தானே, நான் உங்களை பொருந்தி கொண்டேன், இனி உங்கள் மீது நான் கோபப்படவே மாட்டேன். நான் உங்களை திருப்திப்பட்டு விட்டேன், பொருந்தி கொண்டு விட்டேன், இனி உங்கள் மீது எனது கோபம் என்ன செய்யாது, என்றைக்கும் ஏற்படாது என்று அல்லாஹு தாலா என்ன செய்வான், சொல்லுவான். இப்ப சொர்க்கத்திலே கிடைத்த இன்பத்துக்கு மேலான ஒரு இன்பம் எது? அல்லாஹ்வுடைய திருப்தி. அப்படின்னு அர்த்தம் என்ன தெரியுமா? திருப்தி என்றா என்ன அர்த்தம் தெரியுமா? அதுக்கு பின்னால் அல்லாஹ் கோபப்பட மாட்டான். அல்லாஹ் கோபப்படவில்லை என்றால் இந்த உலகத்துக்கு சொந்தக்காரன் அவன். எப்படி சொந்தக்காரன்? இடையில வந்ததல்ல, உருவாக்கமும் அவன்தான், நிர்வாகமும் அவன்தான், பகிர்ந்தளிப்பதும் அவன்தான். அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமின் சொந்தக்காரன் திருப்திப்பட்டுட்டா உலகமே நம்மட கையில இருக்கிறதுக்கு சமம், உலகமே கையில இருப்பதற்கு சமம். அன்புள்ள சகோதரர்களை, நீங்க திருப்தியை இன்னும் நான் வந்து இன்னும் தலைப்புக்குள்ள போகாம முன்னுரையை சொல்லிட்டு காரணம் திருப்தியை நம்ம புரிஞ்சு கொள்ளணும் என்பதனால. நீங்க பார்க்கலாம், சாதாரணமாக ஒரு பெரிய பணக்கார ஒரு கஃபீல் இடத்துல ஒருத்தர் வேலை செய்யறாருன்னு வைங்களேன். அவர் வந்து இவரோட தாராளமாக நடந்து கொள்கிறார். அந்த வாகனம் இவருக்குரியதல்ல, அந்த கட்டிடமெல்லாம் இவருக்குரியதல்ல, அது ஓனருக்குரியது. அந்த நிலம் அது இதெல்லாம் இவருக்குரியதல்ல. ஆனா இவருக்கு இருக்கிற சந்தோஷமும் திருப்தியும் இருக்குதே, அது கிட்டத்தட்ட அவருக்குள்ள மாதிரி தான். யாருக்குள்ள மாதிரி? அதை ஓனர் இருக்கிறாரே அவருக்குள்ள மாதிரியான திருப்தி விட்டிருக்கு. சாதாரணமாக ஒருவர் அவர்கிட்ட அந்த கம்பெனியை பத்தி ஒரு கதை எடுத்து நல்ல முறையில் நடந்து கொண்டாருண்டா, கதை எடுத்தாருன்னு சொன்னா இவர்தான் எல்லாம் என்கின்ற அமைப்பிலான பேச்சுக்கள் அவர்கிட்ட என்ன செய்யும், பெருமை அடிக்கிறதல்ல. நான் பேசி பார்க்கிறேன், நான் சொல்லி பார்க்கிறேன் அப்படி என்கின்ற ஒரு நிலை வரும். ஏன் தெரியுமா? அவர் வந்து இவருக்கு எதுவும் கொடுக்கல, ஆனா கேட்டா தரக்கூடிய இடத்துல இவர் என்ன செய்யறாரு, இருக்கிறார். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த மக்கத்து காவிர்கள் கேட்கிறாங்க, இவருக்கு பெரிய ஒரு மாளிகை இருந்திருக்க கூடாதா, தங்கம் வெள்ளி ஓடைகள் இருந்திருக்க கூடாதா, பெரிய பெரிய நதிகள் இருந்திருக்க கூடாதா, அப்படி இருந்தா கூட இவரை நாம அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர் என்று சொல்லலாம்னு சொல்லி. நபியை நீங்கள் சொல்லுங்கள், இறைவன் நாடினால் இதைவிட பெரிய விஷயங்களை கூட அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்யலாம், தரலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். இவ்வளவுதான் அல்லாஹ் சொல்ல சொல்றான். கொடுக்கல, ஆனா இறைவன் நாடினால் இதைவிட நிறைய விஷயங்களை என்ன செய்வான் அல்லாஹு தாலா தருவான் என்று சொல்லுங்கள். அன்புள்ள சகோதரர்களே, அதுதான் நபிமார்களுடைய திருப்தி. தந்ததை வச்சு தான் இறைவனது நெருக்கம் என்று நினைச்சீங்க என்று சொன்னால் அது நெருக்கமே அல்ல. காரூன இறைவன் கூடுதலாக விரும்பினா ரசூலுல்லாஹ்களை விரும்பல என்று அர்த்தமாகிறோம். அப்படி அல்ல. இறைவனுடைய திருப்தியை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் துன்யாவை பொறுத்த வரைக்கும் தான் விரும்புகின்றவர்கள் விரும்பாதவர்களுக்கும் துன்யாவை என்ன செய்வான் அல்லாஹு தாலா கொடுப்பான். ஆனால் தனது திருப்தி அல்லாஹு தாலா ஒரு நாள் என்ன செய்ய மாட்டான், விரும்பாதவர்களுக்கு கொடுக்க மாட்டான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இறைவனுடைய திருப்திக்கு முரணான எந்த ஒரு குணமாக இருந்தாலும் சரி, நம்ம அதை என்ன செஞ்சிடணும், தூர போட்டுறணும். அதுல எந்த பிரயோசனமும் கிடையாது. வேணும்னா ஒரு தற்காலிக திருப்தி அதுல என்ன செய்யலாம், வரலாம்.